பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற புதின் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றது. ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் நடைபெற்ற ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றது. செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை நிறைவு பெற்றது, விவரங்களை சொல்லுங்க.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்யாவினுடைய புதினுக்கு இடையில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தை என்பது உலகளாவிய ஒரு மிகப்பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. அமெரிக்காவினுடைய அலாஸ்கா நகரத்தில் நடைபெற்ற இரு நாட்டு அதிபர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் மூலமாக உலக அரங்கிலே வர்த்தக தொடர்பான ஒரு சமநிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படுமா, ரஷ்யாவும் உக்ரைனும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த யுத்தம் முற்று பெறுமா, குறிப்பாக நாட்டோ நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் உடனடியாக தீர்வுக்கு வந்து உலகம் மீண்டும் ஒரு வர்த்தக ரீதியிலான அமைதி போக்கிற்கு செல்லுமா என்கின்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவினுடைய அலாஸ்காவில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்தின் இரண்டு தலைவர்களும் அலாஸ்காவின் விமானப்படை தளத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையிலே பங்கேற்று பேசி முடித்திருக்கின்றார்கள். 3.5 ஆண்டுகளாக உக்ரைனுடன் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போரை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய நிர்பந்தமாக இருக்கின்றது. அதே போன்று ரஷ்யாவும் ஒரு சில நிர்பந்தங்களை அமெரிக்காவின் மீது குறிப்பிட்டு சொல்லி இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தங்களுடைய வர்த்தக உறவுகளை பாதிக்கக்கூடிய வகையிலான எந்த விதமான முடிவையும் அமெரிக்கா எடுக்கக்கூடாது என்று ரஷ்ய அதிபர் வலியுறுத்தி இருக்கின்றார். இருவருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை முடிவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதில் எட்டப்பட்டிருக்கக்கூடிய உடன்பாடுகள் இன்னும் சற்று நேரத்தில் தெரிய உள்ளது.
ராஜகுமரன், தகவல்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.